கற்பகமே உனையின் துணையாரம்மா.
கற்பகமே உனையின்றி துணையாரம்மா நீயே கதியென போற்றும் என்னை கண்பாரம்மா அம்மா. கற்பகமே உனையின்றி துணையாரம்மா.
கற்பகமே உனையின் துணையாரம்மா. கதியனை போற்றிய கண்பாரம்மா அம்மா. கற்பகமே உனையின் துணையாரம்மா.
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருத்திரமுடையவளே, அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருத்திரமுடையவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, ஆனந்த வாழ்வு தன்னை அன்பர்க்கு அளிப்பவளே, கற்பகமே உனக்கின்றே துணையாரம்மா நீயே கரியன போற்றும் என்னை கண்பாரம்மா அம்மா. கற்பகமே உனையின்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலிலே, அலைகடல் ஓரத்திலே அமைந்த மயிலிலே, கலைவடிவாய் திகழும் உன் திருக்கோவிலே, கலைவடிவாய் திகழும் உன் திருக்கோவிலே, சிலை வடிவாகிருந்து உலகெங்கு காப்பவளே அம்மா அம்மா அம்மா. சிலை வடிவாகிருந்து உலகெங்கு காப்பவளே, செம்பவனமே வண்ணன் மகிழும் உமையவளே, செம்பவனமே வண்ணன் மகிழும் உமையவளே, கற்பகமே உனை என்றே துணையாரம்மானியே கதியென போற்றும் என்னை கண்பாரம்மா அம்மா. கற்பகமே உனை என்றே துணையாரம்மா அம்மா அம்மா அம்மா. பேருமை கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புமிக்க தாய்மார்களே, அன்பார்ந்த நாடக ரசிகர்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களை, இந்நாடகத்தை கலந்த அன்பு நாடக ரசிகர்களே அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய கலைக்கோயில் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இதோ எங்கள் கதாபாத்திரத்தை வைக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஹலோ ஹலோ.
தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி, தாயே கருமாரி. ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே,
ஆயிர கண்கள் முடியவனே ஆலயத்தில் கலைமகளே,
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆலயத்தின் தலைமகளே, கருகந்தாலே பார்த்தருவாய் காலமெல்லாம் காத்தருவாய், கருகந்தாலே பார்த்தருவாய் காலமெல்லாம் காத்தருவாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி.
துணையே மகமாயி.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம்.
அன்னை உங்கள் தன்னதி அனைவர் ஓட்டம் போட்டிடுவோம்.
அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். அம்மா உந்தன் பொன்னடியில் அனுதினமும் சரணடைவோம். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, நீயே மகமாயி. சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார பாக்கியமா,
சிங்கமுக வாகனத்தில் சிங்கார மாரியம்மா, வந்து வரம் தந்தருவாய் எங்கள் குல தெய்வமம்மா, வந்து வரம் தந்தருவாய் எங்கள் குல தெய்வமம்மா.
தாயே கருமாரி, எங்க தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணையே மகமாயி.
வெங்கநாத்தை சேர்ந்த சேகர் சுமதி காளீஸ்வரன் குடும்பத்தினர் எனக்காக ரூபாய் 100 அன்பளித்துள்ளார்கள். இந்த மாரியம்மன் காளியம்மன் அருள் பெற்று அவர்களுடைய என்ன நினைத்து கொடுத்தார்களோ அது எண்ணம் நிறைவேற வேண்டும் என்று இந்த மாரியம்மனுடைய அருளை கேட்டுக் கொண்டிருக்கிறேன். நெல்லமாரியை சேர்ந்த துரையன் காயத்ரி குடும்பத்தினர் ரூபாய் 200 அன்பளிப்பு கொடுத்தார்கள். இந்த மாரியம்மனுடைய அருள் பெற்று இந்த காளியம்மனுடைய அருள் பெற்று நீடோடி வாழ்க வளர் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் நம்மளுடைய தாய் தந்தையுடைய அருள் இருந்தால் எங்க போனாலும் நீடோடி வாழலாம் வரலாம்.
கண்ணூரை சேர்ந்த மூர்த்தி கௌரி குடும்பத்தினர் எனக்காக ரூபா 50 ரூபாய் அன்பளித்துள்ளார்கள். இந்த மாரியம்மன் காளியம்மன் அருள் பெற்று அவங்க நீரோடி வாழ்க வளர வேண்டிக் கொள்கிறோம். அத்தனை தெய்வங்களுக்கும் நம்முடைய தாய் தந்தையை நினைத்துக் கொண்டு இதோ கதாபாத்திரத்துக்கு வருகிறேன். சிப்பிக்குள்ள முத்த போல என்ன வச்சு காத்ததாயே, 10 மாச அன்ப சுமந்து அன்பாக பூத்ததாயே, மூணெழுத்து மந்தரமே ஏ அம்மா அம்மா, உன் பாதம் தொட்டு வணங்குறேனே அம்மா அம்மா, பூமியில நான் சொல்லிக்க சாமியாக வந்ததாயே, பூலோகம் சுத்தி வந்தேன் என் தாய போல யாரும் இல்ல, முத்துக்குள்ள சிப்பி போல என்ன வச்சு காத்ததாயே, அம்மா நான் சும்மா இல்லடா, அந்த தெய்வம் இல்லைன்னா யாரு இல்லடா, தங்கம் கொண்ட பூமி பூமி என்ன தாங்கி கொண்ட சாமி சாமி, பெத்தவள மறந்த அவன் செத்தவனே தாண்ட, அந்த தெய்வத்தை நினைச்ச நீ நல்லவனே தாண்ட, அம்மா நான் சும்மா இல்லடா, அந்த தெய்வம் இல்லைன்னா யாரு இல்லடா, உன்ன போல தாயாரு யாரு யாரு, அம்மா கண்ணுக்குள்ள காயாத நீரு நீரு, அம்மா உன்ன நினைக்கையில அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல, அழுத கண்ணீர் மணக்குதம்மா பூ போல, மண்வாச வீசு ஊரு எங்க ஊரு, ஊருக்குள்ள எங்க அப்பாவுக்கு பேரு நல்ல பேரு, எங்க அம்மா ஒரு கோவில் எங்க அப்பா அதில் சாமி, எங்க அம்மா ஒரு கோவில் எங்க அப்பா அதில் சாமி, இவங்களானே என்னோட சாமி, மண்வாச வீசு ஊரு எங்க ஊரு, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா, நீதான் அம்மாவை வாங்க முடியுமா, ஆயிரம் உறவுகள் நம்மளை தேடி வந்து நின்னாலும் பெத்த தாய் போல தாங்க முடியுமா, பெத்த தாய் போல தாங்க முடியுமா, 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னால அந்த ஆகாச சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா கொடுத்து ஊட்டி வளர்த்த அம்மா, உன் பாசத்துக்கு முன்னால இந்த ஆகாச சும்மா. ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க தூளி கட்டி ஆட ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட பார்த்தாலே சேத்தனைக்கே தோணு, செத்தாலே என்ன போத்த வேணும், நான் செத்தாலே என்ன போத்த வேணும். ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல, ஆத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்தில மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணு, செத்தாலு என்ன போத்த வேணும், செத்தாலு என்ன போத்த வேணும். இடுப்புல கட்டி கிட்டி நீச்சல் பழகியது ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. பெருந்தர விடுப்பலதான் படுத்து கிடந்ததும் ஓஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே. இரைச்சல காயும் போது வானவில்லா தெரியும் ஏ அம்மா, இரைச்சல காயும் போது வானவில்லா தெரியும். இட்டு போன சேலையிலும் சோக கதை புரியும். கஞ்சி கொண்டு போகையில சும்மார இருக்கு, சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கு. அம்மா சேலை கட்டி இறைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கு. அதான் ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க துளி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க அப்பனுக்கு தலை துவட்ட பார்த்தாலே சேத்தனைக்க தோணு, செத்தாலு என்ன போத்த வேணும். ஆக்க கட்டி பழகியது ஆடு கட்டி மேய்ச்சதெல்லாம் ஒஞ்சேலதானே, வண்ண பூஞ்சோலதானே.
அக்க கட்டி பழகியது ஆடு கட்டி மேய்ச்சதெல்லாம் ஒஞ்சேலதானே வண்ண பூஜோலதானே. வெக்கைக்கது விசிறியாக வெயிலுக்கு அது கொடையாக ஒஞ்சேலதானே வண்ண பூஞ்சோலதானே. பொட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை காயப்பட்ட வெறுங்களுக்கு கட்டு போடு சேல. மயில் இருக்க ஓஞ்சேல மனசுக்குள்ள வெளியே வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்ட எரிய. அம்மா வெளுத்த சேலத்திரி விளக்கு போட்ட எரியும். அத்தா ஒஞ்சேல அந்த ஆகாயத்தை போல தொட்டி கட்டி தூங்க தொலி கட்டி ஆட ஆத்துல மீன் பிடிக்க கப்ப கட்டி தலை துவட்ட பார்த்தாலே சேத்தனுக்கே தோணு. செத்தாலு என்ன போத்த வேணும், செத்தாலு என்ன போத்த வேணும். தம்பி வசந்த எங்கெங்க இருக்குது? வெத்தலாம்பட்டி மூர்த்தி மாமா ஜோதி குடும்பத்தினர் எனக்கு 150 தருவார்கள். இந்த மாரியம்மன் காளியம்மன் அருள் பெற்று அவர்கள் நீரோடு வாழ்க வளர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வெங்கடாத்தியை சேர்ந்த சேகர் மாமா சுமதி அவர்கள் எனக்காக மறுபடியும் 150 தருவார்கள். இந்த மாரியம்மன் காளியம்மன் அருள் பெற்று நீரோடி வாழ்க வளர வேண்டும். என்னுடைய தாய் தந்தையர் எனக்காக 550 தருவார்கள். அவர்கள் என்றென்றும் நீடித்திருக்க வேண்டும் என்று இந்த மாரியம்மன் காளியம்மனுடைய அருள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். தம்பி, இதுல இன்பம் இருக்கிற நினைக்கிறியா? இன்பம் எங்க இருக்குது? கிடையாது. இன்பம் வந்து பணத்திலேயோ காசுலயோ கிடையாது. நம்ம வாழ்ற வாழ்க்கையில இன்பம் இருக்குது கிடையாது. ஆனா வந்து இன்பத்தை நம்ம தேடி போகணும், துன்பத்தை தேடி போகக்கூடாது. அதனால கொசூர் முத்துசாமி சுமதிங்களா? சுமதி குடும்பத்தினர் எனக்கு 50 50 தருவார்கள். இந்த மாரியம்மன் காளியம்மன் அருள் பெற்று நீரோடி வாழ்க வளர வேண்டும்.
ஆலங்குடியை சேர்ந்த மணிமாமா, இந்திராணி அக்கா, பாலமுருகன் குடும்பத்தினர் எனக்காக 100 அன்பளித்துள்ளார்கள். இந்த மாரியம்மன் காளியம்மன் அருள் பெற்று நீரோடி வாழ்க வளர வேண்டுகிறோம். ஆனால் இன்பத்தை தேடி போயிடலாமா? இன்பத்திலே வாழ துன்பத்தை தேடி போகக்கூடாது. அதனால இன்பமெங்கே இன்பமெங்கே எங்கே தேடு, இன்பமெங்கே இன்பமெங்கே எங்கே தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. இன்பமெங்கே இன்பமெங்கே எங்கே தேடு. இன்றிருப்போர் நாளை இங்கே இருப்பதென்ன உண்மை, இது எண்ணிடாமல் சேர்த்து வைத்து காத்து என்ன நன்மை. இன்றிருப்போர் நாளை இங்கே இருப்பதென்ன உண்மை, இது எண்ணிடாமல் சேர்த்து வைத்து காத்து என்ன நன்மை. இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை, இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை, இல்லை என்றால் வாழ்வினிலே உனக்கு ஏது இனிமை. இன்பமெங்கே இன்பமெங்கே எங்கே தேடு. கனிரசமா மதுவருந்து கழிப்பதல்ல இன்பம், கண்ணீர்கள் இடையினிலே கிடைப்பதல்ல இன்பம். கனிரசமா மதுவரைந்து கழிப்பதல்ல இன்பம், கண்ணீர்கள் இடையினிலே கிடைப்பதல்ல இன்பம். இணையெல்லாம் அணையாதி வாய்மொழியே இன்பம், இணையெல்லாம் அணையாதி வாய்மொழியே இன்பம். அவள் இதழ் சிந்து புன்னகையே அளவில்லாத இன்பம். இன்பமெங்கே இன்பமெங்கே எங்கே தேடு. மாடிமனை கோடி வனம் வாகன நெஞ்சம்பம் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம். மனை கோடி வனம் வாகன நெஞ்சம்பம் வாழ்வினிலே ஒருவனுக்கு தருவதல்ல இன்பம். மழலை மொழி வாயும் மதம் வழங்கும் பிள்ளை செல்வம், மழலை மொழி வாயும் மதம் வழங்கும் பிள்ளை செல்வம். உன் மார்பு மீது இருப்பதில்லை அளவில்லாத இன்பம். இன்பமெங்கே இன்பமெங்கே எங்கு தேடு, இன்பம் எங்கே இன்பம் எங்கே எங்கு தேடு, அது எங்கிருந்த போதும் அதை நாடி ஓடு. இன்பம் எங்கே இன்பம் எங்கே எங்கு தேடு. நானும் மகாவிஷ்ணுடைய அவதாரத்துல அவதாரம் எடுத்து, அதாவது வந்து சேவக் பெருமாளும் என்னுடைய மனைவி லட்சுமி தேவி சிலம்பாயம் அவதாரம் எடுத்து, அதாவது கோட்டை பெருமாளுக்கு 7 பெண் குழந்தை பிறந்தவா, அவரிடம் சென்று 7 பெண் குழந்தைகளிடம் ஒரு குழந்தையை தானமா தருவாரா தரமாட்டாரா என்பதை பரிசோதனை செய்ய வேண்டுமா. அதனால உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்தலடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்தலடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்தலடா, கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, ஊர் பலி ஏத்தாயடா கர்ணா, உன் பலி கொண்டேனடா, நான் உன் பலி கொண்டேனடா. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்தலடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. மன்னவன் பணியேற்கும் கண்ணனின் பணி செய்ய கர்ணா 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 கர்ணா. மன்னவன் பணியேற்கும் கண்ணனின் பணி செய்ய உன்னடி பணிவானடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா. உள்ளத்தின் நல்ல உள்ளம் உறங்காதென்பது என்பது வல்லவன் வகுத்தலடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா. செஞ்சோத்து கடந்தீக்க சேராத இடம் சேர்ந்து கர்ணா கர்ணா கர்ணா, செஞ்சோத்து கடந்தீக சேராத இடம் சேர்ந்து வக்கத்தில் இருந்தாயடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா. உள்ளத்தின் நல்லுள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்தலடா கர்ணா, மன்னித்து அருள்வாயடா, மன்னித்து அருள்வாயடா. கண்ணே சிலம்பு.
சுவாமி.